Hello friends, நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு கேரளா டைப்பில் மாங்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. நான் ஒரு மாங்காய் எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சைஸில். இது லைட்டாக அது முங்குற அளவுக்கு கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி அதை நல்லா குக் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் காயத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் இந்த அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கருகு, கடுகு, நம்ம கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சுருக்க மாங்காவை இதில் நல்லா கொட்டிக்கோங்க. நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை போடுறதுனால கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பச்சடி, மாங்காய் பச்சடிக்கு வந்து இனிப்பு போட்டால் தான் கொஞ்சம் அது இதில் ரொம்ப அதோட டேஸ்ட்டே தெரியும். அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் போட்டு ஒன்றாவே போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைகளுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து புளிப்பு தெரியாது நம்ம சர்க்கரை போடுறதுனால. சர்க்கரை எதுக்கு போடுறோன்னா அந்த டேஸ்ட்டு தனியாக தெரியும். சர்க்கரை போடலன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், அது வந்து மாங்காய் ஊறுகாய் மாதிரி ஆயிரும். அதனால் பச்சடி, மாங்காய் பச்சடினாலே கொஞ்சம் சர்க்கரை போட்டால் தான் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். சூப்பராக நல்லா இப்படி கிண்டி விடுங்க. சூப்பராக பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக ரெடி ஆகிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டையும் செஞ்சு பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் மாங்காய் பச்சடி இப்படி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.